நம்ம முதியோர் இல்லத்தில் இருக்கிற தாத்தா பாட்டிகளோட நீண்ட நாள் கோரிக்கையான துளசி மாடம் வைக்கிறது இன்னைக்கு வந்து அதை நம்ம எல்லாரும் சேர்ந்து நிறைவேற்ற போகிறோம். துளசி செடி இந்த இருக்கு. நம்ம வந்து இப்போ எல்லாரும் சேர்ந்து செடியில் வைப்போம். வாங்க.
போடுவோம், அப்புறம் தட்டு போடுவோம்.
ஆனது கடும் கோவத்துல யாரும் அடிக்கிற மாதிரி அடிக்கிறீடா.
உடையும்.
அது கொஞ்சம் கொஞ்சமா கூட போடுங்க, வெயிட் தூக்க முடியலண்ணா.
கீழே கீழே ஓட்டை அடைக்கணும். கீழே ஓட்டை தண்ணி போடணும்.
தண்ணி போடணும்யா, போட முடியாதுங்க.
ஆமா, தண்ணி பொறக்காதான்,
ஆமா, ஊத்துற தண்ணி அதில் நிற்கும்ல,
வேர் அழுகி போயிடும்.
அதுக்கு தான் ஓட்டை போடுறது.
ஃபேமஸான இடம் வந்துட்டு விளாச்சேரி. அங்கே வந்துட்டு நம்ம போய் துளசி மாடை பற்றி வந்து வாங்கிட்டு வரோம்.
மாதம் சனிக்கிழமை கடைசி வாரம். இன்னைக்கு ஏகாதசி, சிவன் இவருக்கு பெருமாளுக்கு உகந்த நாள். அதனால இன்னைக்கு பிரம்ம உற்சவம் டெய்லி நடந்துக்கிட்டு இருக்கு. இன்னைக்கு கடைசி வாரம். அதனால இன்னைக்கு வைக்கிற நல்லபடியாக வச்சு எல்லாத்தையும் நல்லபடியாக காப்பாற்றி எல்லாம் இது பண்ணணும். பகவான் தான் நாராயணன் தான் வழிபாடு.
முதியோர் இல்லத்தில் வந்து துளசி மாடம் ஏன் வச்சுருக்கோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, காலையில் தாத்தா பாட்டி எல்லாம் எந்திரிச்சு ஒரு 6 மணிக்கெல்லாம் குளிச்சிடுறாங்க. நம்ம வந்து சுற்றி சின்ன தோட்டம் மாதிரி ஒன்று போட்டிருக்கோம். அதை வந்து அடுத்த வீடியோவில் கண்டிப்பாக நாங்கள் உங்களுக்கு காமிக்கிறோம். அந்த காலையில் வந்து பார்த்திங்கன்னா அவங்க குளிச்சுட்டு காலையில் ஒரு விளக்கேற்றிட்டு அவங்க நல்லா சுற்றி வந்து இந்த இடம் கொஞ்சம் வந்து நல்லா பீஸ்ஃபுல்லாக இருக்குது. அவங்க அமைதியாக சேர் போட்டு உட்காந்து நியூஸ் பேப்பர் படிக்கிறது அந்த மாதிரி எல்லாமே பண்ணுவாங்க. இன்னொன்று என்ன, காலையிலே எந்திரிச்சு சுற்றி வந்து சாமி கும்பிட்டாங்கன்னா அவங்களுக்கும் மனசுக்கு ஒரு நிம்மதியாக ரிலாக்ஸாக இருக்கும். அதனால் வந்துட்டு அவங்களோட நீண்ட நாள் ஒரு ஆசை, பெரிய ஆசை. இன்றைக்கி தான் நாமளும் வாடகை வீட்டில் இருக்கனால இப்போ தான் நம்மளுக்கு வைக்கக்கூடிய நேரம் வந்திருக்கு, நம்ம வச்சுருக்கோம்.
இதுலேருந்து நாங்கள் டெய்லி காலையிலையும் சாயந்தரம் சுற்றி வரோம். மூணு தடவை சுற்றி சாமி கும்பிட்டு வரோம். பெருமாளை நினச்சி
மரத்தை நீங்களா கட்டினீங்களா?
துளசி மாடம் வந்து செங்கல் மட்டும் வாங்கி நாங்களாவே ரெடி பண்ணி கட்டிட்டோம். கட்டிட்டு சின்ன அகல் விளக்கு வைக்கிறதுக்கு ஒரு இடம் வச்சுருக்கோம். வச்சு நாங்களாவே செங்கல் ஃபுல்லாக இது பண்ணிவிட்டு மாடை மட்டும் வாங்கி வெள்ளை அடித்தது எல்லாமே நாங்களாவே அடிச்சிட்டோம்.
அந்த விளக்கு
அடித்து நாங்கள் எங்களோட சொந்த முயற்சியால் உருவான துளசி மாடம்.
இங்கே வந்து பார்த்தீங்கன்னா அதை சுற்றி இருக்கிற எல்லா இடத்துலையுமே காலையில் எந்திரிச்சு சாணம் தெளித்து அந்த இடத்த வந்து நல்லா அழகாக வச்சுருக்குறோம். ஏன்னா தாத்தா பாட்டியை நடக்கிறப்ப அவங்களுக்கு கல் எந்த இதுவும் குத்தக்கூடாது. அந்த ஒரு காரணத்துக்காக இது எல்லாத்தையுமே சுற்றி நல்லா அழகாக நீட்டாக மெயின்டைன் பண்ணுறோம். நம்ம இருக்கிறது ஆனால் வாடகை வீடு தான். வாடகை வீட்டில் வந்து நம்மளால் என்ன பண்ண முடியுமோ அதை வந்து நம்ம பண்ணி வச்சுருக்கோம் நம்ம தாத்தா பாட்டிகளுக்காக.
கண்ணு தகரமாக தெரியுங்க அப்படியே பின்னாடி.
எல்லாரும் கும்பிட்டுக்காங்க.
கண்டிப்பா அடுத்த வருஷம் இதே நாளைக்கு சொந்த வீடு தான்.
நமஸ்காரம் பண்ணு. அப்பா காப்பாத்தி தாயே துளசி அம்மா.
வா.
சாமி சூப்பரா கும்பிடுறாரு. இப்படியா முடியல.
சாமி இறங்கிருச்சு, வா, வா. எல்லாரும் ஜனத்துல பாட்டுக்காங்க, சாமி வந்துருச்சு.